வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பாம்பன் பால பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுனால கடந்த ஓராண்டுக்கும் மேலாகவே ராமேஸ்வரத்துக்கு நம்மால் ட்ரெயினில் போக முடியலை. எப்போ தான் அந்த பாலம் முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுகிறது. போன வருஷமே அதற்கான வேலைகள் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வேலைகள் அப்படிங்கிறது முடிஞ்ச பாடு இல்லை, தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய டெக்னாலஜிஸ் அந்த பாலத்தில் இருக்கிறதுனால ஒரு பிரம்மாண்டமான பாலமாக உருவாகி கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னா ட்ரெயினில் போக முடியுமானா நிச்சயமாக முடியாது. ராமநாதபுரம், மண்டபம் இந்த மாதிரி பகுதிகளுக்கு ட்ரெயினில் போயிட்டு அங்கே இருந்து பஸ்ஸில் தான் போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் என்னைக்கு இந்த பாம்பன் பாலத்தில் நம்ம பயணப்பட போகிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. பாம்பன் பால பணிகள் இந்த ஆண்டு டிசம்பரில் தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டிசம்பர் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அப்போ என்ன தான் தெரிய வருது அப்படின்னா, ஜனவரியில் தான் இந்த பாலம் பயன்பாட்டிற்கு வரும். 2025வது வருஷத்தில் தான் நம்ம ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயினில் போக முடியும். ஸோ இந்த பாலம் முடிஞ்ச உடனே நிறைய புதிய ரயில்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, மதுரை வரைக்குமே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்திலிருந்து வரக்கூடிய அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலை வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டதாகவே இருக்கிறது. இன்ன வரைக்கும் அந்த ரயிலானது ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கலை. அட்லீஸ்ட் ராமநாதபுரம் வரைக்குமாவது இயங்குமான்னு பார்த்தா இயங்கலை. காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாம்பன் பால பணிகள் முடிந்த பிறகுதான் இதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறது ரயில்வே நிர்வாகத்தால் வழங்கப்படும். அதனால் அமிர்தா எக்ஸ்பிரஸ் அடுத்த ஆண்டு தான் ராமேஸ்வரத்திற்கு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதையும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இந்த பாம்பன் பால பணிகள் முடிஞ்ச பிறகு எந்தெந்த ரயில்களுக்கெல்லாம் கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, போடிநாயக்கனூரில் நீங்கள் போய் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, மேப்பு. போடியிலிருந்து ராமேஸ்வரத்தும் போகிறதுக்கான ரயில் ரூட்டு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ இப்போது போடியில் இருந்து மதுரை வரைக்குமே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரயிலானது அடுத்த ஆண்டு ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கிருந்து நிறைய பயணிகள் ராமேஸ்வரம் வரைக்கும் செல்றதுனால அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. அமிர்தா எக்ஸ்பிரஸ் போடியிலிருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய பயணிகள் ரயில் அப்படின்னு 2 ரயில்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, நிறைய ரயில்கள் இன்னும் இயக்கப்பட இருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, நார்த்தில் இருந்து நிறைய பேர் சுற்றுலாவுக்கு ராமேஸ்வரம் வர இருக்கிறதுனால காசியில் இருந்து, அதாவது வாரணாசி, பனாரஸ் இந்த மாதிரி பகுதிகளில் இருந்தும் ராமேஸ்வரத்திற்கு ஒரு ரயிலானது இயக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. இதோடு இல்லாமல் குஜராத் மாநிலத்தில் ஓகாவிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு இயக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரயிலை போலவே இன்னொரு ரயிலும் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பாம்பன் பாலத்துக்காக மட்டும்தான் அவ்வளவும் வெயிட்டிங். பாம்பன் பாலம் மட்டும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கூடுதலாக நிறைய ரயில்கள் ராமேஸ்வரத்திற்கு இயக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.